அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய மீசான் என்ற தராசை கதிக்க செய்வதன் மூலம்தான் சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியும் என்று அல் குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அந்த மீசான் என்ற தராசை கதிக்க செய்வதற்குரிய வழிகள் அதிகமாக நன்மைகளை செய்வதாகும். அந்த நன்மைகளிலே சில நன்மைகள் மிக இலகுவான முறையிலே நமக்கு கிடைக்கின்றன. அதிலே ஒன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸல்லா அலைய வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷரா ஸலவாத். யார் ஒருவர் என் மீது ஒரு ஸலவாத் சொல்லுகிறாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து தடவைகள் ஸலவாத்து சொல்கிறார். அதே போன்று வஹுத்தத் அன்ஹு அஷ்ரு ஹதீஆத், அவருடைய பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. வருஃபிஅத் லஹு அஷ்ரு தரஜாத், அவருக்கு பத்து அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் சுனன் நசாஇ என்ற ஹதீஸ் நூலில் இடம்பெறக்கூடிய ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸாகும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னால் அவருக்கு அல்லாஹ் பத்து முறை ஸலவாத்து சொல்கிறார். அல்லாஹ் பத்து முறை ஸலவாத்து சொல்கிறான் என்றால் பத்து தடவைகள் அல்லாஹ் அவருக்கு அருள் புரிகிறார். அதே போன்று அவருடைய பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, பத்து அந்தஸ்து அவருக்கு உயர்த்தப்படுகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எவ்வளவு ஈஸியான இலகுவான ஒரு வழி நன்மையை பெற்றுக் கொள்வதற்கு. அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் கூறப்பட்டால் ஸலவாத்து சொல்வது கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் பகீலு மன் திக்ர்து இன்தஹு வலம் யுஸல்லி அலைஹி. உண்மையான கஞ்சன் யார் என்றால் என்னுடைய பெயர் கூறப்பட்டு என் மீது யார் ஸலவாத்து சொல்லாமல் இருக்கிறாரோ அவர் அவர்தான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று ஒரு நாள் மிம்பருக்கு இருக்கிற போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமைக்கு மாற்றமாக ஆமீன் சொன்னார்கள் மூன்று தடவைகள். காரணம் கேட்ட நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மூன்று பேரை சபித்தார்கள். அதில் ஒருவர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் கூறப்பட்டும் யார் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லாமல் இருக்கிறாரோ அவர் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் சபிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் கூறப்பட்டால் ஸலவாத்து சொல்வது கடமை. இது பழகாத காரணத்தினால் சங்கடமாகவும் இருக்கிறது, செய்வது கஷ்டமாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதும் நிறைய நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. அதிலும் வெள்ளிக்கிழமை தினத்தில் அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது சுன்னத்தாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் கேட்டாலும் சரி, கேட்க விட்டாலும் சரி, அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லி நாம் இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நமக்கு அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.